எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Cm பங்கை நீங்கள் எல்லாருமே நேசிக்கிறீங்க. I approach. போன வாரம் Cm punk என்ன நேருக்கு நேர் பேசும்போதே நான் முடிவு பண்ணிட்டேன், சம்மர் ஸ்லாமில் அவனை வீழ்த்தி நான் சாம்பியன் ஆக போகிறேன் அப்படிங்கிறத. மீண்டும் இந்த சாம்பியன்ஷிப் என்னிடம் தான் இருக்க போது, சிஎம் பங்கால் கனவுல கூட என்னை வீழ்த்த முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு Cm punk வராரு. குந்தர், நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வந்து எனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக கிடையாது. நான் இதுக்கு முன்னாடியே வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டேன். நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக போராடலை, வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறேன். குந்தர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் ஒரு விஷயத்தை சேலஞ்ச் பண்ணிட்டேன்னா அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். இப்போ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது மெது மெதுவாக மெது மெதுவாக என் ரத்தத்தில் கலந்துட்டு, ரத்தத்தில் கலந்த அந்த வார்த்தை மெதுவாக என்னுடைய நரம்பு வழியாக என்னுடைய கைகளுக்கு ஏறிச்சு. இந்த கைகள் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அப்படியே மெது மெதுவாக ஏறி என்னுடைய இதயத்தில் நரம்பு மண்டலத்தில் பரவி இப்போ என் உடம்பு முழுக்க பரவி என் மூளை என்ன சொல்லுது தெரியுமா? குந்தரை வீழ்த்தி வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வாங்கணும்னு. எனக்கு இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை விட ஒன்றை வீழ்த்துறோம்ல, அது அதை விட பெருசு. நான் பாரு குந்தரு, நான் வந்து சரக்கு அடிக்க மாட்டேன், தம் அடிக்க மாட்டேன், நான் ஆல்கஹாலிக், நான் வந்து போதைப் பொருட்கள் எதுவுமே எனக்கு கிடையாது. ஆனால் நான் இப்போ ஒன்று அவன்கிட்ட சொல்கிறேன் கேட்டுக்க, நான் ஒரு அடிமை, போதைக்கு அது அடிமை. அது எந்த போதை தெரியுமா? சேலஞ்சு போதை. நான் இப்போ ஒன்று சேலஞ்ச் பண்ணியிருக்கிறேன், ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவன்னு. இந்த போதை ஆல்ரெடி என் ரத்தத்தில் கலந்த அந்த விஷயத்துக்கு கூட இந்த போதையும் கலந்துட்டு இப்போ நான் உன்னை வீழ்த்துறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பேன். சம்மர் ஸ்லாமில் உன்னை வீழ்த்தி வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். குந்தர் பேச வரும்போது அவரோட மைக்கை தடுத்து நிறுத்தி, நான் பாரு குந்தர், நீ பேச வேண்டிய நேரம்லாம் முடிஞ்சிருச்சு, சம்மர் ஸ்லாமில் உன்னை வீழ்த்திட்டு அதுக்கப்புறமா நீ என்ன பேசணுமோ அப்போ பேசிக்கோ, இப்போ எதையுமே பேசாத அப்படிங்கிற மாதிரி Cm punk குந்தரை பார்த்து பேசியிருக்காரு.